வணக்கம். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கரிசல்பட்டி உள்ள மாதாபுரம் மாதாபுரத்தில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புது விவசாயம் இது வரைக்கும் அவரை பாவை இது மாதிரி தான் புட புடலை இது மாதிரி போட்டிருந்தாங்க. நாங்கள் மாற்று விவசாயங்களாக செய்யணும்னு ஒரு ஆசைப்பட்டு சேலத்துக்கு போனோம். அங்கே போன இடத்துல இது மாதிரி நந்தி வெட்டான்ங்கிற ஒரு பூச்செடி நடவு போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே சரி இது மாதிரி நம்மளும் புதுசாக செய்யணும் திண்டுக்கல்ல பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே என்ன இது எப்படி நடவு போடுறது என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதன்படி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் போய் இந்த பதியம் எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு பதியம் வந்து பதிமூணு ரூபா விலை வருது. இதை வந்து இங்கே கொண்டு வந்து ட்ராவலிங்கோட சேர்த்து பதினஞ்சு ரூபா வருது. பார்த்திங்கன்னா நடவு போடும்போதில் கீழே வந்து ஒரு அடி பள்ளம் எடுத்து பள்ளத்தில் வந்து நம்ம பதியங்களை வைக்கணும். பள்ளத்தில் வச்சு ஒன்றுக்கு ஒன்று அளவுலையோ இல்லை ஒன்றுக்கு ரெண்டு அளவுலையோ வச்சோம்னா பதியம் வந்து தண்ணீர் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தாலும் கூட நமக்கு வந்து ஈல்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஏன்னா தண்ணி இப்போ மழை இல்லாதனால, மழை இருந்துச்சுன்னா அதிக அளவில் வந்து நம்ம பயிரிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நடவு நட்டு மூன்றரை மூன்றரை மாதம் டு நாலு மாதம் வரைக்கும் அப்போ தான் பூ பூக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மொப்பு பூ வரணும்னா ஆறரை மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஆகும். இது இதனுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மழை பெய்யக்கூடிய காலங்களில் வந்து அதிவேகமாக வளரக்கூடிய பயிர் இது. இது பார்த்திங்கன்னா மரம் மாதிரியும் வளரக்கூடிய ஒரு பயிர். இது நம்ம மட்டத்துக்கு, அதாவது நம்ம ஆள் எடுக்கக்கூடிய அளவிற்கு மட்டும் வைத்து விட்டு மீதி அதை வந்து கொண்டைகளை கிள்ளி விடணும். இல்லைன்னா ஆள் விட மேலே அதிகமாயிரும், நம்மளால் எடுக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பச்சையம் தன்மையுடையது. அதனால் நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு நீர் கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு. இதில் வந்து பூ உடிச்சோம்னா பாலும் வரும். அதனால் இதில் வந்து தண்ணீர் வந்து மிக அவ அவசியமானது.
இப்போ தம்பி நீங்கள் வரிசைக்கு வரிசை எ- எத்தனை செடி போடுறீங்க?
ம்
செடி செடி எத்தனை செடி?
செடிக்கு செடி பார்த்தீங்க, அதாவது வரிசைக்கு வரிசை பத்தடியும் செடிக்கு செடி வந்து எட்டு அடி கணக்குலையும் போடணும்.
ம்.
இது வந்து தண்ணி இல்லை இருக்கிற சமயத்தில் இது போதுமானது. தண்ணி இல்லைன்னா இன்னமும் நெருக்கமாக போடுறது நல்லதாக இருக்கும்.
இப்போ நீங்கள் அந்த டே இது போடுறீங்க பாருங்கள், ட்ரிப்பு.
இது வந்து ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா தண்ணி வந்து வாய்க்கால் வாய்க்காலாக பாய்ச்ச முடியாது நம்மளால்.
இப்போ இருக்க
அதனால் சொட்டு நீர் போடுறது இதுக்கு வந்து ரொம்ப சிறந்தது. சொட்டு நீர் வந்து பார்த்திங்கன்னா டேப் வந்து எட்டுக்கு இப்போ நம்ம பதினாறு எம்எம்ல போட்டு அங்கனங்கன்னா ஒவ்வொரு அடி கேப்பில் வச்சு விட்டோம்னா குழி வந்து நம்ம இருக்க இருக்க வந்து பதியங்கள் வந்து வளர வளர மண் ஏற்றணும். மண் ஏற்றலைன்னா காற்று வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இது வந்து உடையக்கூடிய தன்மை உடையது. ஏன்னா இது வந்து பால் இருக்கிறதுனால காற்று செடி வளர வளர ஒடியும். இது வந்து நம்ம ஒரு அளவுக்கு வச்சு வெட்டி விடணும். பூ எடுக்கிறது வந்து பூ வந்து இப்படி ஒடிச்சாலே போதும்.
காம்போட வரைக்கும்
இது காம்பு காம்பு கீழே வந்து பச்சையம் உள்ள மாதிரி இது மாதிரி ஒடிக்கணும். இதில் வந்து ம
அது கையில்
இப்போ இந்த இது வந்து பால்
இதில் ஒரு முக்கியம்
காம்பு
வருதில்ல, அந்த பால் வந்து கையில் பட்டால் விஷம் அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
ம் இல்லை, அது மாதிரி இல்லை. சிலருக்கு வந்து சேராதவங்களுக்கு வந்து கை க்ளோஸ் போட வேண்டியது வரும், புண்ணாயிரும்.
சிலருக்கு புண்ணு புண்ணு ஆயிரும் அப்படின்னு. அதனால்
இதே இது நம்ம இப்போ ஒடிக்கிற ஒடிக்கிறவங்களுக்கு சிலர் வந்து இந்த மம்முட்டி பிடிச்சவங்களுக்கு அதிக அளவில் வந்து புண்ணாகாது. ஆனால் இதே இது வேறு ஏதாவது லேசான கைகள் உள்ளவங்களுக்கு வந்து புண்ணாகும். இதுக்காக நம்ம கை க்ளோஸ் போட்டு ஆகணும்.
இப்போ இந்த பூ சொன்னீங்க, இதுக்கு ஏதாவது மருந்து அடிப்பீங்களா இப்போ செடிக்கு?
இது பூ வந்து இதுக்கு வந்து மருந்தடிக்கிற வேலை இல்லை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நாங்கள் செடி நட்டதுலேருந்து இப்போ எட்டு மாதம் ஆகுது. பூ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு ஒரு ஒரு செடிக்கு வந்து நூறு கிராம் அளவில் வருது பூ. ஆனால் இதுக்கு வந்து இது வரைக்கும் மருந்தே அடித்ததில்லை. மேலாக ஹியூமிக்கு மட்டும் ஸ்ப்ரேயிங் பண்ணுவோம். கீழே வந்து ஹியூமிக்கு நம்ம என்ன வகையான உரங்களும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து இந்த உரம் போடணும் அந்த உரம் போடணுங்கிறதெல்லாம் இல்லை, எல்லா வகையான உரங்களும் போடலாம். களை களை வெட்டு வந்து மிகவும் கம்மி. ஏன்னா இது வந்து நிழல் அடைச்சிக்கும். மேலே நிழல் பாங்கா இருக்கிறதுனால செடிக்கு செடி வந்து பத்தடியும் வந்து முட் முட்டிடும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு வந்தும் மோதிரும். எப்போன்னா கரெக்டாக ஒரு வருஷம் ஆகணும். ஆயிடுச்சுன்னா உள்ளே உங்க வந்து வந்து களையே எடுக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து களைகள் பூராமே இதே சாப்பிட்ரும்.
இப்போ நீங்கள் இப்போ இங்கே லோ லோக்கலில் அது மார்க்கெட் போகுதா?
லோக்கல் மார்க்கெட்டிங்கில் விவசாய விவசாய விசேஷங்களுக்கு மட்டும் இங்கே வந்து வாங்குவாங்க. வாங்குவாங்கன்னா மார்க்கெட்டிங் வந்து ஒரு ரெண்டு நாள் முகூர்த்தம் சமயத்தில் மட்டும் ரெண்டு நாள் வாங்குவாங்க. மீதி இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா சேலத்துக்கு அனுப்புகிறோம். இங்கேருந்து நேரு ஓசூருக்கு பஸ் இல்லை, மெட்ராஸுக்கும் பஸ் இல்லாத காரணத்தால் நாங்கள் வந்து சேலத்துக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். சேலத்துலேருந்து அங்கேருந்து மறுபடியும் வேறு பஸ் பிடிச்சி மைசூருக்கும் சென்னைக்கும் போய்கிட்டு இருக்கு. இது அதிக அளவில் வந்து திண்டுக்கல்லில் வந்து பயிரிட்டாங்கன்னா திண்டுக்கல் மார்க்கெட்டிங்கும் விலை போகும். ஏன்னா மல்லி இல்லாத சீசன்களில் வந்து இது விலை அதிகமாக இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி முதல் மார்கழி வரை மார்கழி வரை வந்து ஓரளவுக்கு விலை விற்கும். ஆனால் அந்த மல்லி அதிகமாக வறுத்து வந்துச்சுன்னா இது வந்து பூ விலை கம்மியாக இருக்கும்.
இதுக்கான மார்க்கெட்டு திண்டுக்கலுக்கு வரணும். இப்போ நிறைய விவசாயிகள் பண்ணணும்.
வரணும். திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லில் வந்து இது மார்க்கெட்டிங் அதிக அளவில் இல்லை, ஃபேமஸ் ஆகலை. இதே இது இங்கே அதிக அளவில் ஆயிருந்துச்சுன்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரும் உதவியாக இருக்கும்.
இப்போ இது வந்து ஒரு ஏக்கரை நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுங்க, இப்போ ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட செடியில் எவ்வளோ பூ எடுக்க முடியும் அதிக ம மகசூல்?
அதிக மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வரைக்கும் எடுக்கலாம் ஒரு செடிக்கே. அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவில் ஆகும். ஏன்னா செடி படரக்கூடிய தன்மை வந்து அதிகம்.
இப்போ ஒரு ஏ
இதில் அது மாதிரி ஒரு சமயத்தில் காற்றுல வந்து தப்பி தவறி ஒரு பிரான்ச் உடஞ்சிட்டாலும் கூட மறுபடியும் ஒரு இதுக்கு நாலு இதாக தழையக்கூடிய தன்மை உடையது இது.
இந்த
ம்.
செடி வந்து அதிக அளவில் காற்றுக்கு உடையும். உடஞ்சிட்டாலும் பயப்பட தேவையில்லை, மறுபடியும் தழைஞ்சிக்கும்.
இப்போ வந்து இப்போ மார்க்கெட் சொன்னீங்க. இப்போ இந்த பூ எடுக்கிறதுல பிரச்சனை இல்லை, அதிகமாக பூச்சி நோய் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. மருந்து அடிக்கிறதுல ஹியூமிக் ஆசிட் மட்டும் கொடுக்குங்க.
ம்
ஹியூமிக் ஆசிட் என்ன சாயிலில் கொடுக்குறீங்களா, இலைவெளியில் கொடுக்குறீங்களா?
சாயில்லையும் கொடுக்குறோம், இலைவெளியிலையும் கொடுக்குறோம்.
ஹியூமிக் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறீங்க.
ஸ்ப்ரேயிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து டிஏபி ஃபஸ்ட்டு அடி உரமாக வந்து டிஏபி வச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பொட்டாஸ் வச்சோம்.
ம்.
பொட்டாஸ் வச்சுட்டு சுபாலா அந்த உரங்களை எந்த வகையான உரங்களும் வைக்கலாம்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒருக்க உரம் வைப்பீங்க?
உரம் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க உரம் வைக்கணும்.
ம்.
உரம் வச்சு.